ஏ கைஸ், நம்ம பார்த்துட்டு இருக்க ட்ராமாவோட பார்ட் 13 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுமே நம்ம கிம்மோட வீட்டை தான் காட்டுவாங்க. அவன் வீட்டில் உட்காந்து தான் எல்லாரும் பார்ட்டி பண்ணுவாங்கல்ல. எஸ்பெஷலி அந்த ஸ்பகடி வேற பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம டேயோட அப்பாவும் வருவார். வாங்க வாங்க, உங்கள் பையன் வின் பண்ணதுனால தான் இந்த பார்ட்டியே நடக்குது, நீங்களும் வந்து கலந்துக்குங்க அப்படின்னும் போது ஆ வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உள்ளே வந்து உட்காருவார். நம்ம கிம் அம்மா வீட்டில் தான் ஸ்பகடின்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் பண்ணாங்கல்ல, அதை கையாலேயே போட்டு ஏதோ களியை கிண்டுற மாதிரி கிண்டிட்டு இருப்பாங்க. எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம கிம் அப்பாவா அந்த ஓடாத ஒரு கேமரா இருக்கும்ல, அதில் எல்லாரையுமே ரெக்கார்ட் பண்ணுவார். ஃபர்ஸ்ட் எடுத்தது டே அப்பா தான். அவர் ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு திரும்பிப்பார். அப்படியே கேமரா திருப்பினா நம்ம டக்ஸனோட அம்மாவும் சன்மோட அம்மாவும் தான் அழகாக க்யூட்டாக போஸ்ட்லாம் கொடுத்துட்ருப்பாங்களா. அப்படியே இன்னும் கொஞ்சம் லைட்டாக கேமரா திருப்பினதும் நம்ம கிம்மோட அப்பா பயந்துருவார், ஐயோ பிசாசு அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா நம்ம கிம்மோட அம்மா தான். நம்ம கிம் அம்மாவா, ஐயோ நான் உனக்கு 3 வரைக்கும் தான் எண்ணுவேன், மரியாதையாக கேமராவை கீழே இறக்கிடணும், புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு 1 2ன்னு எண்ணுவாங்க. அவரும் கேமராவை கீழே இறக்கிடுவார் அவங்க ஒய்ஃபுக்கு பயந்துட்டு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம கிம்மு, டாங்கு, சன்மோ இவங்கெல்லாம் வந்துட்டு இருப்பாங்களா. இவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்ம கிம்மப்பா என்ன சொல்லுவார்னா, என்ன என்னோட இளவரசி இன்னும் காணும் அப்படின்னும் போது யார் உங்கள் இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பாங்க. என்னோட இளவரசினா என்னோட டக்ஸன் தான், உங்கள் யாருக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நம்ம டக்ஸன் உள்ளே வந்துடுவா. இதை பார்த்துட்டு கிம்மப்பாவா என்னோட இளவரசி வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் எப்போதும் போகிற ஒரு எமௌண்ட்டை போட்டுட்டு இருப்பாங்க. இவங்க இந்த மாதிரி எமோட் போடுறதெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு என்னாச்சு இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தார் இந்த மனுஷன், லூசு பிடிச்சிச்சா என்ன, ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் எங்கம்மா டே இன்னும் காணோம் அப்படின்னும் போது டே தான் பின்னாடி வரான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரூமுக்கு போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம டே தான் உள்ளே வருவானா. அவனை பார்த்துட்டு எல்லாரும் பயங்கரமாக மரியாதை கொடுப்பாங்க. நம்ம டக்ஸனோட அப்பாலாம் எழுந்து நின்னே மரியாதை கொடுப்பாரு, வாங்க சாம்பியன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மரியாதை கொடுக்கும்போது நம்ம டேக்கெலாம் ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கும். ஆ நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் ரூமுக்குள்ளே போயிடுவான். அப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்கள் பையன் எவ்வளோ பெரிய சாம்பியன் தெரியுமா, கோ கேம்லாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அதையே அவ்வளோ சூப்பராக விளையாடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாம் அவனுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எவ்வளோ மணி கொடுத்தாங்க அப்படின்னும் போதும் நம்ம டே அப்பா ஒரு அமௌண்ட் சொல்லுவார். அதை கேட்டதுமே எல்லாரும் வாயை பொளந்துக்கிட்டு ஷாக் ஆகி பார்ப்பாங்க. ஏன்னா அவர் சொன்னது அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு. அப்புறம் நம்ம கிம்மு, டாங்கு, சன்மு, நம்ம டக்ஸனு இவங்க எல்லாரையும் தான் காட்டுவாங்க. ரூமில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம டே அப்போ தான் ரூமுக்குள்ளே வருவானா. அவனை பார்த்துட்டு go game champion, go game champion சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்துவாங்களா. இது டேக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குமா, ஆ ஓகே ஓகே போதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டே உட்காருவான். நம்ம கிம்ம என்ன கேட்பானா, ஏன்டா டே நீ மறுபடியும் சைனாக்கு போறியா என்ன அப்படின்னும் போது, ஆமாண்டா மறுபடியும் போகணும்டா அப்படின்னும் போது, சரி உன் பர்த்டேக்குள்ளே நீ திரும்பி வந்துடுவியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம டக்ஸனா, ஏன்டா உன் பர்த்டேவை நீ செலிப்ரேட் பண்ண போறியா என்ன அப்படின்னும் போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் வரும்போது சரக்கு வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினச்சேன் அப்படின்னும் போது நம்ம டக்ஸனா, என்னது சரக்கா, ஏன்டா உங்களுக்கெல்லாம் என்ன வயசு ஆகுது சரக்கா குடிக்கிறீங்க, இரு அப்பா அப்பா கிட்டே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கத்துவா. இதை பார்த்துட்டு சண்மு அவன் வாயிலே கை வச்சுட்டு, ஏண்டி நீ அடி சரக்கு அடிக்கிற, நாங்கள் தானடி சரக்கு அடிக்க போகிறோம், வேலை என்னமோ அது மட்டும் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். Thank you.